ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER YouTube live இணைந்துள்ளவர் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்தி உயர்த்துகிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் எல்லாருடைய விருப்பம் எங்கள் மேல் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும், எங்களுடைய வாழ்க்கை செழிப்புள்ளதாக இருக்க வேண்டும், நாங்கள் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும், எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு கூட இருக்க வேண்டும் என்று அநேகர் போராட்டங்களும் பிரயாசங்களும் நாங்கள் பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே ஏன் ஆசீர்வாதம் தங்கவில்லை, ஏன் எங்களுடைய வாழ்க்கையில விடுதலை வரவில்லை, ஏன் உயர்வு வரவில்லை என்று பலவிதமான கேள்விகளை நம்மை நாம் கேட்டுக்கொண்டு அநேகர் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறது. நீதிமொழிகளின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீதிமான்களாய் வாழுகிற போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேர்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எல்லாரும் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழுகிற போது என்னை உங்களை கர்த்தர் நீதிமான்களாய் மாற்றுகிறார். எனவே நீதிமான்களுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். எனவே சிரசு என்பது ஒரு கனத்தை குறிக்கிறதான ஒரு பாத்திரம். சிரசு என்பது எங்களுடைய மகிமைக்கான ஒரு பாத்திரம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எங்கள் மேல் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும் நீங்கள் ஒருவேளை வறுமையின் பாதையிலே, நெருக்கத்தின் பாதையிலே, இல்லாமைகளின் பாதையிலே, கடன் நெருக்கத்தோடு வேதனையோடு நீங்கள் கடந்து செல்வதாய் காணப்படலாம். எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், நம்ம உத்தமத்திலும் நீதியிலும் தவறாமல் நாங்கள் வாழுகிற போது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் சிரசு மேல் தங்கும். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை இல்லாமைகள் இருக்கலாம், ஒரு நாள் என் தேவன் இருக்கிறது போல் நம்மை அழைத்து ஆசீர்வதி உயர்த்துவார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளை, வருகிறதான வறுமைகளை குறித்து கலங்காதீங்க, வருகிற ஏழ்மைகளை குறித்து கலங்காதீங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் பிரச்சனைகளை குறித்து கலங்காதீங்க. நாம் எவ்வளவு நாங்கள் துன்பத்தை கண்டு கடந்து போனாலும் என் தேவன் நீதிமான்களாய் இருக்கிற எங்கள் மேல் தன் ஆசீர்வாதத்தை தங்க பண்ணி நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராய் இருக்கிறார். என் ஆண்டவரால் முடியும் வாழ்க்கையின் மாற்றங்களை கொடுக்க அவரால் முடியும். பிரியமான தேவ பிள்ளைகளே, 2 மீனை 5 அப்பத்தை 5000 பேருக்கு போஷிக்க கொடுக்கிற தேவன், கானானூர் கல்யாண வீட்டில் அற்புதங்கள் செய்து குறைவை நிறைவாய் மாற்றின தேவன், இன்றைக்கு சீசர்களுடைய வாழ்க்கையின் பசியை போக்கின தேவன் என் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் எனவே ஆண்டுடைய சமூகத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவர் இரத்தத்தினால் கழுவப்பட்டு, ஆண்டவரே நீங்கள் எங்களை நீதிமான்களாய் மாற்றி இருக்கிறீங்க, ஆண்டவர் எங்கள் மேல் உம்முடைய ஆசீர்வாதம் தங்க வேண்டும் என்று நீங்கள் போராடி ஜெபிக்கிற போது அவர் ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு உயர்த்தி நடத்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால் தான் நீதிமொழிகளை மிக தெளிவாக சொல்லுகிறார், நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே எங்களை கொடுமைப்படுத்தின, எங்களை வேதனைப்படுத்தின, எங்களை காயப்படுத்தின, எங்களை அவமானப்படுத்தின எல்லா மனுஷருடைய வாயை கர்த்தர் அடைத்து போடத்தக்கதான ஆசீர்வாதத்தை எனக்கும் உங்களுக்கும் தர வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயம் உண்டு, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நிச்சயமாக தேவன் உயர்த்துவார், நிச்சயமான மேன்மைகளை கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு நானும் நீங்கள் கடந்து போகிற போது எங்கள் மேல் ஆசீர்வாதம் தங்கும் பிரியமானவர்களே. எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும், நான் இவ்வளவு ஓடுகிறேனே, எவ்வளவு பிரயாசப்படுகிறேனே, எவ்வளவு உழைக்கிறேனே, ஏன் என்னுடைய கையில் ஒன்றுமில்லை என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை பற்றி கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் நீதிமான்களாய் வாழுகிற போது, நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் வாழுகிற போது, நீங்கள் தேவனுக்கு முன்பாய் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழுகிற போது, தேவனுக்குள் வைராக்கியம் வாழுகிற போது கர்த்தர் தன் ஆசீர்வாதங்கள் எங்கள் சிரசு மேல் தங்க பண்ணுவார். இன்றைக்கு வீட்டில் வறுமை இருக்கா? இன்றைக்கு வீட்டில் வறுமை இருக்கா? இன்றைக்கு போராடி சில ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்ள போராடி கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே உம் இரத்தத்தினால் என்னை கழுவி நீதிமானாய் மாற்றுங்க ஆண்டவர் என்று கதறுகிற போது அவர் நீதிமானாய் மாற்றி தன் ஆசீர்வாதங்கள் சிரசு மேல் தங்க பண்ணுவார். உங்களுடைய வறுமை மாறும், கலங்காதீங்க. உங்களுடைய கடன் எல்லாம் மாறும், கலங்காதீங்க. உங்களுடைய ஏழ்மைகள் நீங்க கலங்காதீங்க. உங்கள் துன்பத்துக்கு ஒரு மாற்றம் பெறும், கலங்காதீங்க. கர்த்தரால் முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவராய் தேவன், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னை உங்களை ஐஸ்வர்யமானாய் மாற்றும்படி, என்னை உங்களை செழிப்புணவராய் மாற்றும்படியாக ஏழ்மையின் ரூபம் எடுத்து இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தார் பிரியமானவர்களே. எனவே ஆண்டவர் என் வாழ்க்கையை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும் உங்கள் மேல் ஆசீர்வாதம் தங்கும் என்ற நம்பிக்கையோடு இருங்க. நாங்கள் நீதிமானாய் வாழ்ந்தால் எங்கள் மேல், எங்கள் சிரசின் மேல் கர்த்தர் ஆசீர்வாதங்களை தங்க பண்ணி ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு எல்லா குறைவுகளை மறந்து நாம் தேவ சமூகத்தை நோக்கி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே உம் இரத்தத்தினால் என்னை கழுவி என்னை நீதிமானாய் மாற்றுங்க என்று நீங்கள் யாரெல்லாம் கேட்கிறீர்களோ அவர் உங்களை தன் இரத்தத்தினால் கழுவி நீதிமான்களாய் மாற்றி அவர் எங்கள் சிரசு மேல் ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் நீதிமானாய் வாழ வாஞ்சிக்கிறோம். எங்களை நீதிமான்களாய் மாற்றி எங்கள் சிரசு மேல் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தங்க பண்ணும் ஆண்டவரே என்று சொல்லி அப்பாவை திருமுகத்தை நோக்கி நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, நீதிமான்கள் மேல் ஆண்டு சிரசு மேல் ஆசீர்வாதம் தங்கும் என்று வாக்குத்தத்தத்தின்படி உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேர்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவர், இந்த வார்த்தையை விசுவாசித்து இந்த வார்த்தையை நம்பி ஆண்டவரை கேட்டுக்கொண்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர்களை நீதிமான்களாய் மாற்றி, ஆண்டவர் உண்மையுள்ளவர்களாய் மாற்றி, பரிசுத்த நிறைந்தவர்களாய் மாற்றி ஆண்டவருடைய சிரசு மேல் ஆசீர்வாதங்களை கர்த்தர் தங்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவருடைய பலத்த கரம் ஓங்கிய புயம் கர்த்தாவை இல்லாதது இருக்கிறவர்கள் அழைத்து ஆசீர்வதிக்கிற கரம் ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் வறுமையோடு, கடனோடு, பிரச்சனையோடு, போராட்டங்களோடு ஆண்டவரை தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒரு இயேசுவின் நாமத்தில் ஒரு மாற்றத்தை கொடுத்து இந்த நீதிமான்கள் மேல் சிரசு மேல் உடைய ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, வார்த்தை ஜீவனுள்ளது, அந்த வார்த்தை உண்மையுள்ளது, அந்த வார்த்தை நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில கிரிகையும் கிரிகை செய்யும். நீதிமான்களின் சிரசு மேல் ஆசீர்வாதம் தங்கும். கர்த்தர் தாம் உங்களை எங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless. கலங்காதீங்க, கர்த்தர் கைவிட மாட்டார்.